வணக்கம். திருமந்திர தொடரை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் 25வது பாடல் சில நூல்களில் கடவுள் வாழ்த்து என்ற தலைப்பில் வருகிறது, சில நூல்களில் சிவ பரத்துவம் என்ற தலைப்பில் வருகிறது. என்றாலும் பாடல் ஒன்றுதான். அது இறைவனுடைய 8 இயல்புகளை பற்றி குறிப்பிடுகின்றது. இறைவன் எண் குணத்தான், அவன் நிறங்கள் ஓர் ஐந்துடையான், 5 விதமான தொழில்களை செய்யக்கூடியவன். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அதற்கு அவன் 5 விதமான முகங்களை கொண்டிருக்கிறான். தற்புருடம், சத்யாஜாதம், அகோரம், வாமதேவம், மேல் நோக்கிய முகம் ஒன்று இருக்கிறது. ஆக 5 முகம். ஈசான்ய முகம் மேல் நோக்கிய முகம், கீழ் நோக்கிய முகம் அதோ முகம். அது பிரளய காலங்களில் மட்டும்தான் வெளியே வரும், தீயவர்களை அழிக்கும் போது மட்டும்தான் வெளியே வரும். ஆக இந்த தெரியக்கூடிய முகங்கள் 5, அதிலும் ஒரு முகம் மேல் நோக்கிய முகம். ஆக அவன் நிறங்கள் ஓர் ஐந்துடையான் என்று இதனால் தான் குறிப்பிடப்படுகிறான். அதை போல அவன் எண் குணத்தான், 8 இயல்புகளை உடையவன். அந்த 8 இயல்புகள் என்ன என்பது இந்த பாட்டில் குறிப்பிடுகிறார். பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமுமாமே. இதில் அந்த 8 குணங்களை குறிப்பிடுறார். அவன் பிறப்பிலி. பிறப்பிலி என்றால் பிறப்பு இல்லாதவன். பிறப்பு இல்லாதவன் அவனேதான் உலகத்தில் உள்ள அனைத்து வகையான உயிரினங்களையும் தோற்றுவிக்கிறான். ஏழு குலாம் அவன் ஊழி படைத்தன. அவன்தான் தாவரங்களை படைக்கிறான், நீர் வாழ்வனவற்றை படைக்கிறான், ஊர்வனவற்றை படைக்கிறான், பரப்பனவற்றை படைக்கிறான், பாலூட்டிகளை படைக்கிறான், அசுரர்களை படைக்கிறான், தேவர்களை படைக்கிறான். இந்த பாலூட்டிகளிலே மனிதனும் வந்துடுறான். அப்ப ஏழு குலாம் அவர் ஊழி படைத்தன.
ஏழு குலாம் அவர் ஆளும் உலகங்கள், இந்த 7 உலகங்களையும் அவன்தான் படைக்கிறான். ஏழு குலாம் அவர் கண்ட இருங்கடல், இந்த உலகத்தில் உள்ள கடல்களும் அவனால் படைக்கப்பட்டவை. உலகத்தில் உள்ள மலைகள் அனைத்தும் அவனால் படைக்கப்பட்டவை. இந்த உலகம் அனைத்துமே அவனால் படைக்கப்பட்டவை. உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்துமே அவனால் படைக்கப்பட்டவை. இவையெல்லாம் ஒவ்வொரு யுகம் தோன்றும் பொழுதும் அவனே படைக்கிறான். ஆதி சிவனிலிருந்துதான் இந்த தத்துவங்கள் விரிவடைகின்றன. முதன் முதலில் படைப்பின் முதல் படியாக சிவ தத்துவங்கள் 5 தோற்றுவிக்கப்படுகின்றன. அது சுத்தமாயை. அதன் பின்னர் அசுத்தமாயை வித்யா தத்துவங்கள் 7 வருகிறது. காலம், நியதி, கலை, வித்தை, புருடன், அராகம், மாயை என்பன அவை. அவை இந்த உலக உயிரினங்கள் இயங்குவதற்காக தேவைப்படக்கூடிய கருவிகள். அடுத்து ஆன்ம தத்துவங்கள் 24, பஞ்சபூதங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, தன்மாத்திரைகள் 5, அந்த கரணங்கள் 4. ஆக மொத்தம் இந்த 36 தத்துவங்களும் அவனால் தோற்றுவிக்கப்பட்டுதான் உயிரினங்கள் உலகத்தில் அனைத்துமே உண்டாக்கப்படுகின்றன. 84 லட்சம் வகையான யோனிகள் இருக்கின்றன. 4 வகையான பிறப்புகள் இருக்கின்றன. நாலு வகையான பிறப்புகள் அவன் வைத்திருக்கிறான். விதையிலிருந்து தோன்றுபவன, முட்டையிலிருந்து தோன்றுபவன, பிறகு பாலூட்டிகள், அடுத்து வியர்வையிலிருந்து தோன்றுபவை பேன் மாதிரி உள்ளவை. அப்ப 4 விதமான தோற்றங்கள் அவன் படைத்திருக்கிறான். 7 விதமான உயிரினங்களை அவன் படைத்திருக்கிறான். 84 லட்சம் வகையான யோனிகளை படைக்கின்றான். இவ்வளவும் அவன் ஒவ்வொரு யுகம் தோன்றும் பொழுதும் படைக்கிறான். அவன் பிறப்பில்லாதவன். ஏன்னா உலகத்தில் உள்ள அனைத்தும் அவனால் படைக்கப்படுகின்றன. அசையும் பொருள்கள், அசையா பொருள்கள் அனைத்தும் அவனால் படைக்கப்படுகின்றன. கடல், மலை, பூமி, நெருப்பு அனைத்துமே பஞ்சபூதங்களினுடைய தலைவன் அவனாக இருப்பதால் அனைத்துமே அவனால் படைக்கப்படுகின்றன. அவன்தான் அனைத்துக்கும் தந்தை. ஆனால் அவனுக்கு தந்தை என்று யாரும் இல்லை. அதான் பிறப்பிலி. புரிகிறதா? அனைத்துமே அவனால் தோற்றுவிக்கப்படக்கூடியவை. பிஞ்ஞகன் சடைமுடியை உடையவன் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், தத்துவங்களின் தலைவன் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அவன்தான் ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்களை தோற்றுவிக்கிறான் பிஞ்ஞகன். அந்த வேதங்களினுடைய 6 கூறுகளை அவன்தான் தோற்றுவிக்கிறான். கல்பம், சிக்ஷை, வியாக்கரணம், சந்தோபிதம், நிருத்தம், ஜோதிடம் என்பவை வேதங்களினுடைய 6 கூறுகள். 6 குலாம் அவன் அங்கம் படைத்தன. அதான் சொல்றாரு. அப்ப 4 வேதங்களையும் தோற்றுவிக்கக்கூடியவன் அவன். வேதங்களின் 6 கூறுகளையும் தோற்றுவிக்கக்கூடியவன் அவன். அதனால் அவன் பிஞ்ஞகன். அவன்தான் அனைத்து தத்துவங்களையும் தோற்றுவிக்கிறான். அவன்தான் அனைத்து மொழிகளையும் தோற்றுவிக்கிறான். முதன் முதலில் அவன் வடமொழியையும் தமிழ் மொழியையும் பராசக்திக்கு அருளினான்.
அந்த வடமொழியான சமஸ்கிருதத்தில் இருந்துதான் வட இந்திய மொழிகள் அனைத்தும் தோன்றின. தென்னிந்தியான தமிழ் மொழியில் இருந்துதான் தென்னிந்திய மொழிகள் அனைத்துமே தோன்றின. இவைகள் அனைத்துமே இந்த இரண்டு மொழிகளில் இருந்துதான் தோன்றியவை. இந்த இரண்டு மொழிகளும் ஆதிசிவனால் பார்வதி தேவிக்கு அருளப்பட்டவை. மாரியும் கோடையும் வார்வனி தூங்க நின்று ஏரியும் நின்றங்கு இழைக்கின்ற காலத்து ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகையார்க்கு கருணை புரிந்தானே. இந்த மொழிகள் அவனால் தான் உண்டாக்கப்பட்டன. வேதங்கள் அவனால் தான் உண்டாக்கப்பட்டன. வேதங்களின் கூறுகள் அவனால் தான் உண்டாக்கப்பட்டன. 50 எழுத்தே அனைத்து வேதங்களும், 50 எழுத்தே அனைத்து ஆகமங்களும், 50 எழுத்தின் அடைவை அறிந்தபின் 50 எழுத்தும் அஞ்செழுத்தாமே. அந்த நமசிவாயா என்ற 5 எழுத்தில் இருந்துதான் வேதங்கள் தோன்றின, ஆகமங்கள் தோன்றின, அனைத்தும் தோன்றின. அந்த நமசிவாய என்ற எழுத்தின் மூலமாக தோன்றக்கூடிய அந்த தமிழ் மொழி, தமிழ் மொழியுடைய இலக்கணம் எல்லாமே தெய்வீக மொழி. தமிழ் மொழியை தெய்வ பக்தியுடன் அணுக வேண்டும், பேச வேண்டும், எழுத வேண்டும், சொல்ல வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும். அந்த மொழி அவனால் உருவாக்கப்பட்டது பிஞ்சகன். வேதங்கள் அவனால் உண்டாக்கப்பட்டது பிஞ்சகன். ஆகமங்கள் அவனால் உண்டாக்கப்பட்டது பிஞ்சகன். அனைத்து தத்துவங்களுமே, அனைத்து சிவ தத்துவங்கள் அவனால் உண்டாக்கப்பட்டவை. அதைத்தான் சொல்றாரு, பிறப்பிலி பிஞ்சகன் பேரருளாளன். பேரருளாளன், அருளாளன் ஒண்ணு இருக்குது, இது பேரருளாளன். அருளாளன்னா அன்பு, உன்னுடைய அடுத்த படிதான் அருள். அன்புன்னா மனிதருக்கு மனிதன் அன்பு செய்வது. அருள்னா மனிதன் அனைத்து ஜீவராசிகளிடத்தும் அன்பு செய்வது அருள். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் சிவனே ஜீவனாக இருக்கிறான் என்று உணர்ந்து எல்லா உயிரினங்களுக்கும் அன்பு செய்ய வேண்டும். கோடை காலத்தில் தண்ணீருக்காக அலைகின்ற நாற்கால் ஜீவன்களுக்கு எல்லாம் தண்ணீர் வைக்க வேண்டும். பறவைகளுக்கு மொட்டை மாடியில் தண்ணீர் வைக்க வேண்டும். பறவைகளுக்கு மொட்டை மாடியில் அவைகள் சாப்பிடுவதற்குரிய பருப்பு வகைகளும் விதை வகைகளையும் வைக்க வேண்டும். தண்ணீர் வைக்க வேண்டும். கால்நடைகளுக்கு வெளியே தண்ணீர் வைக்க வேண்டும். அனைத்து உயிரினங்களிடத்தும் அன்பு செய்தால் அதுதான் அருள். அவன் அருளாளன். அப்ப பேரருளாளன்னா யாரு? பேரருளாளன்னா மனித உயிர்களை பிறவி துன்பத்திலிருந்து விடுபடச் செய்து தன்னுள் ஐக்கியமாக்கி அனைவரையும் சிவமாக்குகின்றவன் பேரருளாளன். அதான் பிறப்பிலி பிஞ்சகன் பேரருளாளன். சாதாரண அன்பு கிடையாது அது. பிறவி பிணி என்ற நீங்கா பிணியையே அவன் நீக்கிவிட்டு நம்மை அவனுடன் சேர்த்துக் கொள்கிறான். அதனால்தான் அவன் பேரருளாளன். 3 குணம் வந்திருக்குது: பிறப்பிலி பிஞ்சகன் பேரருளாளன். இறப்பிலி யாவருக்கும் இன்பம் அருளும். இதுல 2 வந்துருச்சு. இறக்காதவன், பிறந்தால் தானே இறக்கணும். அவனுக்கு இறப்பு என்று ஒன்று கிடையாது. அவன் காலத்தை வென்று நிற்கக்கூடியவன். அனைத்து யுகங்களிலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி தத்துவம் ஆதிசிவன்.
கிருத யுகத்திலும் இருந்தான், திரேதா யுகத்திலும் இருந்தான், துவாபர யுகத்திலும் இருந்தான், கலியுகத்திலும் இருக்கிறான். இந்த யுகம் முடிந்து ஒரு சதுர்யுகம் முடிந்து அடுத்த சதுர்யுகம் ஆரம்பிக்கும் பொழுது அனைத்திலும் அவன் ஒருவன் தான் மிச்ச மீதியாக இருப்பான். அனைத்து உயிர்களினுடைய காரண உடம்பையும் சூக்கம உடம்பையும் தன்னுள் தாங்கிக் கொண்டு பழையபடி மீண்டும் ஒரு உலகத்தை அவன்தான் சமைக்கப் போகிறான். அவன் ஒருவனே நிரந்தரமானவன். அவனுக்கு இறப்பு என்று எதுவும் கிடையாது. அதனால்தான் இறப்பிலி. மீதி தத்துவங்கள் அனைத்துமே ஒவ்வொரு யுகத்திலும் அவனால் தோற்றுவிக்கப்படுகின்றன. சிவ தத்துவங்கள் தான் முதலில் தோற்றுவிக்கப்படுகின்றன. சிவன், சக்தி, மகேஸ்வரன், சதாசிவன், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய சிவ தத்துவங்கள் அனைத்துமே அவனால் தான் ஒவ்வொரு யுகத்திலும் தோற்றுவிக்கப்படுகின்றன. பிந்து, நாதம், சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்தவித்தை. அந்த சுத்தவித்தையில் தான் படைத்தல், காத்தல், அழித்தலுக்குரிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் வருகிறார்கள். பலமுறை சொல்லியிருக்கிறேன். இவைகள் ஒவ்வொரு யுகத்திலும் அவனால் முதன் முதலில் படைக்கப்படுகின்றன. அதன் பின்தான் மற்ற உயிரினங்கள் தோன்றுவதற்குரிய அந்த அசுத்த வித்தையிலிருந்து உள்ள தத்துவங்கள் ஏழுமே, அடுத்த ஆன்ம தத்துவங்கள் 24மே அதன் பின் தான் தோன்றுகின்றன. அப்ப அவன் இறப்பிலி, அவன் இரவாதவன். பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவருக்கும் இன்பத்தை அருளக்கூடியவன். எல்லோருக்கும் இன்பத்தை அருள்வான். அவனை வணங்காதவனும் சந்தோஷமா இருக்கான்னு அதுல இருந்தே தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? எல்லோருக்கும் இன்பத்தை அருளும். இறப்பிலி யாவருக்கும் இன்பத்தை அருளும், எல்லோருக்கும் இன்பத்தை அருளக்கூடியவன். ஏன்னா அவன் கடந்து நின்றான், எங்கும் கண்டு நின்றான். அவங்க அவங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியத்துக்கு தகுந்தபடியாக வினைப்பதிவுகள் காரண உடம்பில் பதியப்படுகின்றன. அதற்கு தகுந்த விதமாக நல்வினைகளுக்கு தகுந்தபடியாக இன்பம் வழங்கப்படுகிறது. ஒவ்வொருவனும் செய்யக்கூடிய தீவினைகளும் காரண உடம்பில் பதியப்படுகிறது. அந்த தீவினைகளுக்கு தக்கவாறு துன்பங்கள் தரப்படுகிறது. அதனால யாவருக்கும் அவன் இன்பம் அருளும். அந்த வினை பயன்கள்ல இருக்கிறதுக்கு தகுந்தபடியெல்லாம் உங்களுக்கு அவன் வாரி வழங்கி கொண்டே இருப்பான். அதுல அவன் வேண்டியவன் வேண்டாதவன்கிற பாகுபாடே கிடையாது. சிவன் பக்தனாக இருந்தாலும் அவன் சோதனைக்கு ஆளாகித்தான் செய்கிறான். பக்தியை செய்யாதவர்களுக்கும் அவன் இன்பத்தை வழங்கத்தான் செய்கிறான். அவரவர்கள் விளங்கப்பட்டு வினைகளுக்கு உட்பட்டு நவ கிரகங்களை அவன் தலைவனாக இருந்து ஆளுமை செய்து நவ கிரகங்கள் மூலமாக இந்த நல்வினைகளையும் தீவினைகளுக்கும் உரிய பயன்களை அவன் அளிக்கிறான். இறப்பிலி யாவருக்கும் இன்பம் அருளும் துறப்பிலி. அவன் துறப்பதற்கு என்று ஒன்றும் இல்லாதவன், தன்னை வழிபடுபவர்களை துறக்காதவன், கைவிடாதவன். ரெண்டு அர்த்தம் இருக்கு. துறப்பிலி, அவன் இனிமேல் துறப்பதற்கு ஒன்றுமில்லை என்று எல்லாவற்றையும் துறந்தவன். அவனுக்கு என்று விருப்பம் கிடையாது, அவனுக்கு என்று ஆசை கிடையாது, அவனுக்கு என்று பற்று கிடையாது.
அவன் நம்மை ஆட்படுத்தி வினைகளை நம்மை செய்ய வைத்து, வினைகளை தூக்க வைத்து, நம்மளுடைய வினைப்பயனை கழிக்க வைத்து நம்மை சிவமாக மாற்றுவதற்குரிய அந்த வேலையை செய்வதற்கு தான் இருக்கிறானே தவிர அவனுக்கு என்று ஆசைகளோ பற்றுக்களோ இன்பங்களோ துன்பங்களோ எதுவுமே கிடையாது. அவன் துறப்பதற்கு என்று எதுவும் கிடையாது. அதே சமயத்தில் அவன் நம்மை வணங்குவோர்களை கைவிட மாட்டான், துறக்க மாட்டான். ஒருத்தரை போய் கடல்ல கட்டி கல்லை கட்டி போட்டாங்க, கைவிடவில்லை. யாரையுமே அவன் கைவிட மாட்டான் என்பதற்கு இதெல்லாம் உதாரணங்கள். ஒருத்தனை யமன் வந்து இழுத்து கொண்டு போக வந்தான், அவனுக்காக யமனையே உதைத்தான். ஒருத்தன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்ததுக்கு ஒரு கண்ணை பிடிச்சு பீத்து அப்பினான், அடுத்த கண்ணிலும் கண்ணீர் வள வைத்தார். அடுத்த கண்ணை எடுக்க போனான், உடனே நில்லு கண்ணப்ப என்று அவனுக்கு ஆட்படுத்தினார், காப்பாற்றினார். அவன் யாரையுமே வந்து துறக்க மாட்டான், துறப்பிலி. எல்லாவற்றுக்கும் இன்பத்தை அருளக்கூடியவன். தன்னை வழிபடுபவர்களை அவன் கைவிட மாட்டான். வழிபாட்டினுடைய தன்மைக்கு தகுந்தபடி அவன் விரைவாகவும் மெதுவாகவும் வருவான். நீ அவன் மேலேயே முற்றிலுமாக நம்பிக்கை வைத்து ஒரு காரியத்தை செய்தால் உடனே வருவான். நீ மற்றவர்கள் மேல் நம்பிக்கை வைத்துக் கொண்டு அவனை பேருக்கு வணங்கிக் கொண்டிருந்தால் அவன் மெதுவாகத்தான் வருவான். அவன் தன்னை நம்பியவர்களை கைவிட மாட்டான். அதான் துறப்பிலி. துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி. அவன் நம்மை மறக்க மாட்டான். துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி. அவன் கடந்து நின்றான், எங்கும் கண்டு நின்றான், எல்லாவற்றையும் கண்டு கொண்டு இருக்கிறான், எல்லாவற்றிற்குமான கணக்குகளை எழுதி கொண்டிருந்தான். அவன் எதையுமே மறக்க மாட்டான். நல்லவர்களுக்கு நல்லவனாக இருப்பான். தீய சக்தியில் அவன் அழிக்காமல் விடமாட்டான். மறப்பிலி மாயா விருத்தமும் மாமே. விருத்தம்னா மருந்து. இந்த உடல் பிணியை போக்குவதற்கு நாம் மருந்துகளை சாப்பிடுகிறோம். ஆனால் தீர்க்க முடியாத பிணி ஒன்று இருக்கிறது, அதான் பிறவி பிணி. மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடிய பிணி. அது இந்த சூக்கும உடம்பு காரண உடம்புக்கான பிணி. ஸ்தூல உடம்புக்கு தான் காய்ச்சல் வருகிறது, சளி வருகிறது, மற்ற வியாதிகள் வருகிறது. அதற்கு உடனே மருந்து வாங்கி சாப்பிடுகிறோம். சாதாரண நோய்கள் அது. ஆனால் தீராத நோய் வந்து ஒன்று இருக்கிறது. அது எந்த நோய்? அதான் பிறவிப்பிணி. அது சூக்கும உடம்பும் காரண உடம்பும் தான் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதற்குரிய மருந்து அவன் அந்த நமசிவாய மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த பிறவிப்பிணி நீங்கிவிடும், மீண்டும் பிறக்காமல் இருக்கலாம். ஆக இந்த விதமான 8 குணங்களை உடையவன் அவன். பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவருக்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. இதான் இறைவனுடைய 8 குணங்கள். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினில் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பொற் சென்றனன் தான் உணர்ந்தான் எட்டே. அவனே வந்து நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் சூரியன் சந்திரன் ஆன்மாவாக இந்த 8 விதமான பொருள்களாக இருக்கிறான். இது அவன் இருக்கக்கூடிய 8 விதமான பொருள்கள்.
அவனுடைய 8 குணங்கள் இதுதான் இப்போது நாம் பார்க்கக்கூடியது. அது 8 விதமான பொருள்களில் அவன் இருக்கிறான். இது 8 விதமான குணங்களை உடையவன். அவன் என் குணத்தான். பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவருக்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. ஆக 8 இந்த குணங்களை உடையவன். அவனை உணர்ந்து போற்றி பணிந்து வணங்கி அந்த நமசிவய மந்திரத்தை எந்த நேரம் உச்சரித்துக் கொண்டு இருந்தால் மாயா விருத்தமாக வந்து நம்மளுடைய பிறவிப்பிணியை அவன் நீக்கி வைப்பது திண்ணம். அதற்கு இந்த இறைவனுடைய இயல்புகளை பற்றி நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? அதான் திருமூலர் இந்த பாடலை கொடுத்திருக்கிறார். பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமுமாமே. இந்த பாடலை படித்து இறைவனை வணங்கி எல்லோருக்கும் இந்த தத்துவங்களை எல்லாம் இறைவன் எண்குணத்தான் என்ற இந்த தத்துவத்தை அனைவருக்கும் பகிர்ந்து மகிழ்ந்திருங்கள். மற்றும் ஒரு திருமந்திர பாடலுடன் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.